வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் திருப்புகழ். நிலையா பொருளை உடலா கருதி நெடுநாட்பொழுது அவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மல நீர் சயன மிசையா பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறைபோற்றறிய ஒளியாய் பரவும் மலர்தாட் கமல மருள்வாயே. நிலையா பொருளை உடலா கருதி நெடுநாட்பொழுதும் அவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலநீர் சயன மிசையா பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறைபோற்றறிய ஒளியாய் பரவு மலர்தாட்கமல மருள்வாயே. கொலை காட்ட உணரு கெடமாச்சலதி குளமாய் சுவர முதுசூதம் குறிபோய் பிளவு படமேற்கதவு கொதிவேற்படையை விடுவோனே. அலைவாய் கரையின் மகிழ்ச்சீர் குமர அழியா புனித வடிவாகும் அரணார் கதித பொருள் காட்டதிப அடியார் கெளிய பெருமாளே. கொலை காட்ட உணரு கெடமாச்சலதி குளமாய் சுவர முதுசூதம் குறிபோய் பிளவு படமேற்கதவு கொதிவேற்படையை விடுவோனே. அலைவாய் கரையின் மகிழ்ச்சீர் குமர அழியா புனித வடிவாகும் அரணார் கதித பொருள் காட்டதிப அடியார் கெளிய பெருமாளே.